நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சென்னை பள்ளிக்கரணை அருகே ஐடி ஊழியர்களை ஏற்றி செல்லும் கார் கட்டுப்பாட்டை இழந்து நாராயணபுரம் ஏரியில் கவிழ்ந்ததில் பீகாரை சேர்ந்த கௌசல் என்பவர் உயிரிழப்பு. கார் ஏரியில் கவிழ்ந்த விபத்தில் காயமடைந்த ராஜசேகர் என்பவர் மருத்துவமனையில் அனுமதி. மதுரையில் கப்பலூர் சுங்கச்சாவடி விதிகளை மீறி அமைக்கப்பட்டுள்ளது என சுங்கச்சாவடியை அகற்றக்கோரி போராட்டம். வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் சொந்த வீடு கட்ட அளிக்கப்படும் கடனை பதினெட்டு லட்சமாக உயர்த்த மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல். தற்போது மானியத்துடன் பனிரெண்டு லட்சம் வரை கடனாக மத்திய அரசு அளிக்கிறது. இதனை பதினெட்டு லட்சமாக அதிகரிப்பது குறித்து அறிவிப்பு விரைவில் நாடாளுமன்றத்தில் தாக்கலாகும். பொது பட்ஜெட்டில் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக மின்வாரியத்தில் நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாத கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் நேற்று மாநிலம் முழுவதும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. மின்வாரியத்தில் கோவை, நீலகிரி, திருப்பூர் உள்ளடக்கிய கோவை மண்டலத்தில் மட்டும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. கோவையில் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் கோவை வடக்கு, தெற்கு மாநகர் கிளைகள் சார்பில் டாடாபாத் தலைமை பொறியாளர் அலுவலகம் முன் கீழே அமர்ந்து கால் நீட்டி போராட்டம் நடத்தப்பட்டது. இந்திய அரசியல் இடையிலான இருபத்தி இரண்டாவது ஆண்டு மாநாட்டில் பங்கேற்க இரண்டு நாள் பயணமாக பிரதமர் மோடி ரஷ்யா சென்றார். நேற்று இருதரப்பு மாநாடு நடந்தது. இதில் ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்தியர்கள் குறித்து மோடி கவலை தெரிவித்தார். இந்தியர்களை விடுவித்து இந்தியா அனுப்புமாறு வலியுறுத்தினார். பிரதமர் நரேந்திர மோடி அதிபர் விளாடிமிர் புடினிடம் ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இந்தியர்களை விடுவிக்க ஏற்பாடு செய்வதாக உறுதியளித்தார். ரஷ்ய அதிபர் மாளிகை விழாவில் Order of Saint Andrew the அப்போஸ்தலர் என்ற ரஷ்யாவின் உயரிய விருதை நேற்று பிரதமர் மோடிக்கு வழங்கி புடின் கௌரவித்தார். இந்த விருதை பெறும் முதல் இந்தியர் பிரதமர் நரேந்திர மோடி ஆவார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.